உள்ளாட்சி அரசு செய்தியால் இணைவோம்.
வணக்கம். உள்ளாட்சி அரசு செய்திகள் வாசிப்பது சரவணன். சட்டமன்ற உறுப்பினர் நா. கார்த்திக் 2021 சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட விருப்ப மனு தாக்கல் செய்தார். வருகிற 2021 சட்டமன்ற தேர்தலில் திமுக சார்பில் போட்டியிட விருப்ப மனு செய்ய இம்மாதம் 28ஆம் தேதி வரை காலக்கெடு நிர்ணயம் செய்து இக்கட்சியின் பொதுச் செயலாளர் துரைமுருகன் அறிவிப்பு வெளியிட்டிருந்தார். இந்நிலையில் தமிழக சட்டப்பேரவை பட்ஜெட் கூட்டத்தில் பங்கேற்க சென்னை சென்றிருந்த சிங்காநல்லூர் சட்டமன்ற உறுப்பினரும் கோவை மாநகர் கிழக்கு மாவட்ட பொறுப்பாளருமான நா. கார்த்திக் மீண்டும் சிங்காநல்லூர் சட்டமன்ற தொகுதியில் போட்டியிட இன்று புதன்கிழமை 24/2/2021 காலை 10 மணியளவில் விருப்ப மனு தாக்கல் செய்தார். இவருடன் கோவை மாநகர் கிழக்கு மாவட்ட பொறுப்புக்குழு உறுப்பினர் டாக்டர் பி. மாரிச்செல்வன் அவர்களும் விருப்ப மனு தாக்கல் செய்தார். அப்பொழுது கழக பொதுக்குழு உறுப்பினர் மு. மாசா முருகன், டவுன் ஆனந்தன், IT wing Sundaralingam உள்ளிட்ட கழக தொண்டர்கள் உடனிருந்தனர்.